ஸோ ஹாய் கைஸ், நான் உங்கள் nithilan dhandapani. சரி, நம்மளுடைய ஐம்பெருங்காப்பியங்கள் ஒன்றான சீவக சிந்தாமணி அதை வந்து தொடர்ந்து பார்த்துட்டே வந்துட்டு இருக்கோம். ஸோ முந்தைய பதிவில் என்ன பார்த்துருந்தோம்? தத்தை வந்து சீவகன்ட்டிருந்து கவர்ந்து செல்வதற்காக அரசர்கள் எல்லாருமே போர்த்திரளோடு அங்கே வந்து நிற்கும் பொழுது சீவகன் அதற்கு தயாராக வந்து சீவகனும் நிற்கிறார். ஸோ அது வரைக்கும் போன பதிவில் பார்த்துருந்தோம். இன்றைக்கி என்னென்னலாம் நடக்குது அப்படின்னு பாருங்கள். என்னென்னலாம் அந்த சூளுரைகள் விடப்படுது அப்படிங்கிறதையும் போர்க்களம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான அந்த ஒரு முறையை வந்து ரொம்ப அழகாக அப்படி விவரித்து எழுதியிருக்காங்க. அப்படி பார்த்துட்டே வருவோமே. ஸோ சீவகன் வந்து இப்போது உள்ளே என்ட்ராகிறார். என்ட்ராகும்பொழுது அந்த அந்த போருக்கு உண்டான அந்த உடை அணிஞ்சு வரணும் இல்லையா? ஸோ போர் வீரர்களுக்கே உண்டான உரித்தான அந்த வட்டுடை அப்படின்னு சொல்லக்கூடிய, ஸோ இந்த கச்சை கட்டுற மாதிரி வச்சுங்களேன், காலு கையெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக போகும். ஸோ அந்த மாதிரி போர் வீரர்களுக்கே உண்டான வட்டுடை அணிந்து இடுப்பில் வந்து அந்த வாளை வந்து நல்லா இறுக்கி கட்டி நல்லா அகன்ற தினம் தோள் தினவெடுத்து அந்த தோள்களோடு வரும்பொழுது பார்க்கறதுக்கு சீவன் ஏதோ அர்ஜுனனே நேரில் வந்தார் போல இருந்தாராம் பார்க்கறதுக்கு. அவர் வந்த அந்த இந்த தேர் இருக்குது பார்த்தீங்களா, நல்ல சொன்ன பேச்சு கேட்டு அப்படியே காற்று போல போகக்கூடிய அளவுக்கு துரிதமாக செல்லக்கூடிய அந்த ஒரு குதிரைகளில் வந்து குதிரையை பூட்டி அந்த தேர்களில் தேரில் வந்து அப்படியே கம்பீரமாக வர அந்த தேரினுடைய அந்த சக்கரம் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு பாதுகாவலாக படை வீரர்களும் கூடி வர நல்ல முல்லை போல இருக்கக்கூடிய கூரிய பற்கள் தெரிய அப்படியே சீவகன் சிரிக்கவும் அந்த குதிரையினுடைய கால்களில் பூட்டி இருக்கக்கூடிய கிண்கிணியினுடைய ஒளி வந்து அப்படியே அந்த பறவைகளினுடைய ஒளியின் போல இருக்கக்கூடியதை கேட்கவும் பார்ப்பதற்கு ஏதோ கொல்லுவதற்குண்டான யமனே கொல்லும் நோக்கத்தோடவே இந்த இடத்திற்கு வரானோ என்னவோ அப்படின்னு அங்கிற அளவுக்கு இருந்துதான் பார்ப்பதற்கு. அப்படி நல்ல கருமுகில் போல் நல்லா அப்படி வந்து அழகாக வந்து இப்படி நின்ன சீவகன் வந்து கருமுகில் போல அப்படின்னு என்ன, நல்ல அந்த இருண்ட மேகங்கள்லேருந்து இடி ஓசை எப்படி இருக்கும் அதுபோல அந்த கருமுகில் போல வந்து அதனுடைய ஓசைக்கு ஒப்பாக அவனுடைய அந்த வாய் திறந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த மன்னர்கள் கேட்க அவன் ஒரு வார்த்தை சொல்றான். என்ன அப்படின்னு சொன்னா, மனம் கமிழக்கூடிய முல்லை மலர்கள் அணிந்த வேந்தர்களே, உங்களுடைய மனைவியார் கூட சேர்ந்திருந்த அந்த ஒரு இன்பம் இருக்கு பார்த்தியா, அதை விட்டுட்டு இங்கே யாழ் மீட்டி யாழ் மீட்டி இருக்கக்கூடிய அழகிய தத்தையை திருமணம் செய்ய வேண்டும்னு வந்தீங்களே, ஆனால் அதுவும் நடக்கல. இன்னைக்கு இங்கே போருக்குன்னு வந்து நின்று உங்களுடைய மனையாள் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு இன்பத்தையும் இப்போ நிரந்தரமாக தொலைக்க போறீங்களே, இதை நினச்சி என்னுடைய அம்பே வந்து ஒரு கட்டத்தில் ஒரு மாதிரி கெட்டு போச்சு கெட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த அம்பே வந்து அப்படி சொங்கிய போச்சு, இவன் சாகத்தான் போகிறான், இதில் என்ன போய் பெருமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த அம்பே அப்படியே கெட்டு போன அந்த ஒரு நிலைமையில வந்து ஆயிப்போச்சு அப்படிங்க. உடனே சீவகன் இந்த ஒரு சொல்ல கேட்டு அங்கே இருக்கக்கூடிய அரசர்கள் சொன்னாங்களாம், நீ ஒரு வணிகர் குலத்தை சேர்ந்தவன், அந்த வணிகர் குலத்திற்குண்டான மரபே தெரியாமல் நீ நடந்துக்கிறியே, வணிகர் குலத்தினுடைய மரபு என்ன? கஷ்டப்பட்டு தேடிய அந்த ஒரு பொருளுக்கு உண்டான அந்த முதல் இருக்கு பார்த்தியா, அந்த முதலை போட்டு நம்ம ஒரு தொழில் அப்படின்னு செய்யும் பொழுது அதில் வந்து நமக்கு நல்ல ஒரு லாபம் ஈட்டி வரக்கூடிய நேரத்தில் அந்த பொருள் தொலைவதற்கேற்றார் போல ஒரு ஒரு மோசமான ஒரு காலம் வரும் பொழுது லாபம் போனாலும் பரவாயில்ல, நாம் போட்ட முதலை காப்பாற்ற வேணும் அப்படின்னு நினைக்கிறது தான் வந்து வணிகர்னுடைய அழகு. நீ என்ன அந்த ஒரு இலக்கணமே தெரியாமல் இருக்க, அதனால நீ என்ன பண்ணு, லாபமாக வந்த தத்தையை விட்டு போட்டு உன்னுடைய முதலான இந்த உடலை காப்பாற்றுவதற்குண்டான வழியை பார்த்துட்டு இங்கிருந்து ஓடிரு அப்படின்னு சொல்ல சீவகன் மறுபடியும் அரசர்களை பார்த்து சொல்றாராமா, நான் வணிகர் குலத்தை சேர்ந்தவன் தான், எனக்கு என்னுடைய குலத்தினுடைய இலக்கணம் வந்து நல்லாவே தெரியும். என்னுடைய குலம் என்ன, என்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை வந்து கொடுத்து அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய பொருளை வாங்கி என்னுடைய அந்த ஒரு பொழப்பு அப்படிங்கிறது நடத்துறது அப்படிங்கிறது வணிகர் குலத்தினுடைய இலக்கணம் தான். அதுபோல என்கிட்ட இருக்கக்கூடிய அம்புகள் எல்லாம் உங்களுக்கு கொடுத்து, ஸோ அம்புகள் எல்லாம் உங்களுக்கு கொடுத்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த புகழையும் வாழ்வையும் நான் பெற்று செல்வதற்காக நான் இந்த இடத்திற்கு வந்திருக்கேன் அப்படின்னு சீவகன் சொல்ல, மறுபடியும் அதற்கேட்ட அந்த அரசர்கள் திரும்பவும் சொல்றாங்களாம், தேன் நிறைந்த மலர் மாலை அணிந்த சீவகனே, உன்னுடைய இளமையும் கல்வியும் அழிந்து போகும். உன்னுடைய பரந்த மார்புல வந்து பெண்களினுடைய அந்த இளமுலை அப்படியே அழைத்து அணைத்து அப்படி நெருக்கி இருக்கக்கூடிய அளவுக்கு நல்ல சுகமான நல்ல அழகிய பரந்த மார்புல வந்து அம்புகள் தேய்த்திருந்த அந்த மார்பு பிளந்து நீ இறந்து கிடக்கும் பொழுது இப்படி இறந்து கிடப்பதற்காக வந்து நிற்கிறாயே பாவி, நீ இது மட்டும்தான் பேசுவியா, இனி என்ன வேணாலும் பேசுவிடா அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்ல, சீவகன் மறுமொழி சொல்றார் என்ன அப்படின்னு சொன்னா, நல்லா அப்படியே அந்த இளங்கதிர் அப்படியே மேலே வரும் பொழுது அந்த சூரியனுடைய அந்த ஒளி பார்த்து எப்படி இங்க இருக்கக்கூடிய அந்த இருளெல்லாம் நீங்கி போகுமோ அதுபோல இங்க இருக்கக்கூடிய அரசர்கள் அனைவருமே உங்களுடைய படைக்கலன் எல்லாம் விட்டு என்னை என்னை பார்த்து பயந்து புறமுதுகிட்டு ஓடக்கூடிய அந்த ஒரு காட்சியை பார்த்த பிறகே நல்ல வனப்புமிக்க தத்தையினுடைய மார் மார்பை தழுவேன். அப்படி இல்லையேல் ஞாயிறும் திங்களும் உதிக்கக்கூடிய இந்த ஒரு நீநிலத்தில் என்னுடைய பேரே இல்லாமல் போகட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சூழலை வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு அந்த இடம் வந்து போர்க்களத்தில் அப்படியே மூண்டு நிற்கிது. இப்போ ரெண்டு பேரும் வாய்க்கு வாய் பேசினா எச்சவை ஏற்கனவே சூடாக இருக்கிறாங்க, இப்போ ரெண்டு பேரும் வாய்க்கு வாய் பேசினா இப்போ இன்னும் சூடாகி போச்சா? இது ஒரு சூளுரை வேறையா. சூளுரைன்னு என்னன்னா செஞ்சு காட்டுறான் பாடுறா அப்படிங்கிற மாதிரி, இந்த தொடையை தட்டிட்டு மார்பை தட்டிட்டு பேசுகிற அந்த இருக்குல்ல அந்த மாதிரி, அதுக்கு பேர் சூளுரை, சரிங்களா? சொன்னதை சொன்னபடி செஞ்சு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி. இப்படி ரெண்டு பேரும் பயங்கர ஃபயர் ஆகிட்டாங்க, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நிற்கும் பொழுது அந்த போர்க்களம் எப்படி இருக்கான் பார்க்கறதுக்கு, அங்கே இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள்லாம் காட்டில் இருக்கக்கூடிய மரங்கள் போல இருக்காங்களாம் பார்க்கறதுக்கு. அவர்கள் கையில் இருக்கக்கூடிய அம்பும் வேலும் அந்த காட்டில் இருக்கக்கூடிய அந்த முள்ளு போல முற்கள் போல இருக்கான் பார்ப்பதற்கு. அங்கே இருக்கக்கூடிய அந்த பெருநில மன்னர்கள் எல்லாமே வந்து அந்த காட்டில் இருக்கக்கூடிய யானை கூட்டங்கள் போல இருக்காங்களாம். இந்த யானை கூட்டமெல்லாம் எதுக்கு வந்தது அப்படின்னு சொன்னால், தத்தை எனும் பிடி, பிடி அப்படின்னு சொன்னால் பெண் யானைன்னு அர்த்தம், களிறுன்னு சொன்னால் ஆண் யானைன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ இந்த மன்னர்கள் வந்து இந்த யானை கூட்டங்கள் போல் அங்கே கூடி சேர்ந்திருக்கக்கூடியவர்கள் இந்த தத்தையான பிடியின் மேலே இருக்கக்கூடிய ஆசையினால அந்த போருக்கு வந்து அவர்கள் வந்து அந்த போருக்கு ரெடியாக அப்படின்னு நின்றுக்கிட்டு இருக்காங்களாம். இப்படி இந்த அரசர்களையும் தத்தையும் வந்து அந்த இடத்துல விவரித்து சொல்கிறாங்க இருக்கக்கூடிய போர் போர்க்களத்தினுடைய சிறப்பை. இப்போ சீவகனை இதே போல் விவரித்து சொல்லணும்ல, எப்படி ஒரு ஓமை காட்டுறாங்க பாருங்க. சீவகனுக்கு வந்து மூன்று தம்பிமார்கள். ஒன்று யாருன்னா நந்தட்டன், அடுத்தது நபுலன், விபுலன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று தம்பிமார்கள் சீவனுக்கு சீவகனுக்கு உண்டு. இந்த மூன்று தம்பிமார்களும் சீவகனுக்கு எப்படி அப்படின்னு சொன்னால், அந்த யானையினுடைய துதிக்கை போலவும், நீண்ட துதிக்கை போலவும், நல்ல கூரிய அந்த கொம்பு போலவும் இருக்கக்கூடியவர்களாக இந்த மூன்று தம்பிமார்களும். சீவகனுடைய அந்த தோழர்கள் வந்து அந்த யானையினுடைய நல்ல பெருத்து பருத்த நல்ல பலமுடைய அந்த கால்கள் போலவா அந்த அவர்களுடைய சீவகனுடைய தோழர்கள் எல்லாமே. அதை தவிர்த்து சுற்றி இருக்கக்கூடிய கடல் போல இருக்கக்கூடிய குதிரைப்படையும் தேர்ப்படையும் காலாட்படையும் அந்த யானையினுடைய மும்மதம் போலவா. இப்படி இத்தனை பேரும் புடை சூழ நல்ல ஒரு இளம் களிறு, நான் சொன்னல களிறுனா ஆண் யானை, நல்ல வலுவான ஒரு இளம் களிரா வந்து சீவகன் வந்து அந்த இடத்துல அனைவரோட சேர்ந்து அந்த இடத்துல இப்படி போர் போர் செல்வதற்காக உள்ள போர் புரியறதுக்காக உள்ள போறாங்க. எதுக்கு இந்த இத்தனை பேர் சண்டை போட்டுக்கிறாங்க? தத்தை எனும் இளம் பிடியே அந்த சீவகன் என்னும் அந்த ஒரு யானை கிட்ட தான் இருக்கு. இப்போ அந்த சீவகன் என்னும் அந்த இளம் களிறுகிட்ட இருந்து அந்த தத்தை எனும் பிடியை வந்து கவர்ந்து செல்லுவதற்காக அந்த காட்டிடை இருக்கக்கூடிய அந்த யானைகள் எல்லாம் வந்து போர் புரியறதுக்காக அந்த இடத்துல வருதான். அந்த இடம் பார்ப்பதற்கு எப்படி இருந்து இந்த எந்த இருவரும் வந்து போர் புரியறதை பார்க்கறதுக்கு நல்ல அழகான கருமையான மேகங்கள், இடிமுழக்கம் இருக்கக்கூடிய அந்த அருகு அழகான கருமையான மேகங்கள்ல வித்யாதாரர்கள்லாம் மேலே போய் அந்த மேகத்து மேலே உட்கார்ந்து இவர்களுடைய போர் எப்படி இருக்குன்னு பார்ப்பதற்காக அவர்கள் வந்துட்டாங்களே, ஏதோ ஸ்டேஜ் மாதிரி அவங்க வந்து இப்படி பார்த்துட்டு இருக்காங்களாம். அந்த இடத்துல வந்து நல்லா அப்படியே அலைகடல் ஓசையும் போலவும் நல்லா அந்த கருமுகிலிருந்து வரக்கூடிய அந்த இடியினுடைய ஒளி போலவும் அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு போரினுடைய முரசும் அங்கே இருக்கக்கூடிய அந்த சங்கனுடைய வரி சங்கனுடைய அந்த மொழி ஒரு சத்தமும் கேட்கறதுக்கு அந்த கடல் அலை போலவும் அந்த கருமுகிலிருந்து வரக்கூடிய அந்த மின்னல் இடியினுடைய சத்தம் போல அந்த இடத்துல இருந்துதான். அவ்வளோ ஆரவாரத்தோட சங்கு முழங்குவது, படை வீரர்கள் வந்து சத்தம் போடுவது, ஸோ இந்த மாதிரி அந்த போர்க்களமே வந்து பயங்கரமாக எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். அந்த போர்க்களத்தில் நம்ம உள்ளே நின்று பார்த்தோம், அந்த யோசிச்சு பார்த்தோம்னாவே இந்த மாதிரி இருக்க சீவகனுடைய படை வீரர்கள் எல்லாமே சீவகனும் சீவனுடைய படை வீரர்கள் எல்லாம் தெய்வத்தை வணங்கி சீவகன் வந்து அது மலர் மாலை உடைய நல்ல வீரக்கணல் கழல் அணிந்த சீவகன் வாழ்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சொல்லையும் சொல்லி நல்லா அப்படி மழை போல் அம்புகள் தைத்தாங்களாம், மேலே விட்டாங்களாம். எப்படின்னா அந்த வானத்தை அப்படி மறைச்சி இப்படி வந்தது அந்த அம்புகள் எல்லாம் அப்படியே மழை போல் அம்புகள் விட்டாங்களாம். ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவர்கள் அரசர்கள், ஒரு ஆள் இல்லை, அங்கே நிறைய அரசர்கள் இருப்பாங்க. அவங்க அவங்களுடைய சீரும் சிறப்பு முன்னாவே பார்த்துருக்கோம். ஸோ அவங்க ஒன்றும் ஏப்பச்சேப்பையான ஆளு கிடையாது, அவங்க பண்ணுற வேலை ஒன்றும் தப்பு, பட் ஸ்டில் அவங்க ஒன்றும் ஏப்பச்சேப்பையான ஒரு ஆள் ஒன்றும் கிடையாது, அவங்களும் வீரமிக்க ஆட்கள் தான். அப்போது சீவகனுடைய ஆட்கள் எல்லாமே சீவகன் வாழ்கன்னு சொல்லி மழை போல் அந்த இடத்துல அம்புகள் வந்து அப்படியே விழ அதற்கு ஏற்றாற் போலவே அங்கு இருக்கக்கூடிய அரசர்களும் அதற்கு ஏற்றாற் போலவே அவர்களும் அந்த அம்பு போல் அந்த இடத்துல மழை மழை போல் அந்த அம்புகள் அந்த இடத்துல விட போர்க்களம் வந்து அப்படியே சூடு பிடிக்குது கம்ப்ளீட்டாக. இருவரும் வந்து அந்த கையில் வந்து உடைவாள் ஏந்தி அவர்கள் இருவரும் வந்து அந்த இடத்துல அப்படி மோதி நிற்க, அங்கே இருக்கக்கூடிய குதிரைகள் வந்து அப்படி ஒன்னோடு ஒன்று கலந்துருச்சு. அப்படின்னு என்ன, ஒன்னோடு ஒன்று எப்படி குதிரை கலக்கும், அப்படி கச்ச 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 கச்சன்னு அப்படி குதிரை உள்ள உள்ள வர அங்கே இருக்கக்கூடிய தேர்கள் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று நேராக அப்படி நின்று மோதுதான். அங்கே இருக்கக்கூடிய அந்த யானைகள் எல்லாம் வந்து தமிழ் மறைந்தனவா. அந்த அந்த வார்த்தைகள் பாருங்களேன், தமிழ் மறைந்தன அப்படின்னு என்ன, யானைகளாக இருக்கு, எங்கே பார்த்தாலும் யானையாக இருக்கு. தமிழ் அந்த யானைகள்லாம் மறைஞ்சு அட்டு பயங்கரமாக அந்த இடத்துல வந்து பயங்கர ஃபெரோஷியஸாக அந்த இடத்துல போர் வந்து அப்படி நடந்துகிட்டு இருக்கு. நல்ல இரு படைகளும் வந்து அந்த இடத்துல ஊதுகம்பு ஒலித்திட சங்குகள் முழங்கிட அங்கே சுற்றி எங்கும் வந்து அம்பு மேகம், அம்பு தான் மேகல மேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த தாமரை இதழ் இப்படி கவிழ்ந்து இருந்ததுன்னா எப்படி இருக்கும், அதுபோல் அம்பு வந்து அம்பு தான் மேகம் இருக்குது, வானமே தெரியலையா அப்படியே அம்புகள் வந்து அப்படி தாமரை இதழ் இப்படி கவிழ்ந்து இருக்கிறது போல் அப்படியே அம்புகள் வந்து சரமாரி அந்த இடத்துல வர அங்கே இருக்கக்கூடிய மறவர்கள், மறவர்கள்னா முன்னின்னு போர் செய்யக்கூடியவர்கள், வீரர்கள், மிகுந்த வீரத்தில் சிறந்தவர்கள் மறவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மறவர்களுடைய அந்த மனோநிலை அது எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டால், என்னுடைய திணவெடுத்த தோள்களுக்கு வந்து என் அந்த தோள்களினுடைய பசி தீர்வதற்கு இந்த போர் எனக்கு வந்து கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு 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 வரப்பிரசாதம் அப்படிங்கிற மாதிரி, பசியோடு இருப்பவனுடைய இதையெல்லாம் சாப்பிட்டு பசியாருங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய யானைகள் எல்லாம் அப்படி வெட்டி வீசிட்டு போனாங்களா அந்த இடத்துல. அந்த கொன்று குவித்தார்கள் அப்படி யானைகளை. அந்த தேரில் வந்த குதிரைகளினுடைய கழுத்தை வெட்டி அந்த தேரை நிறுத்தி அதிலிருந்து போய் சண்டை. ஸோ அங்கே இருக்கக்கூடியவர்கள் அந்த அந்த வெறி, அந்த அளவுக்கு கோபம், அவர்களுடைய பலம் அந்த அளவுக்கு அதிகம். இப்படி அந்த இருக்கக்கூடிய இடத்துல உன் வீரத்தை காட்டிலும் என் வீரமே சிறந்தது அப்படின்னு சொல்லி சூளுரைக்கக்கூடிய ஒருத்தர் நிற்க, அதை கேட்டு இன்னொருத்தர் இந்த சூளுரைச்சவனை விட்டுட்டு இன்னொருத்தன் மேலே கவனம் செல்லாம நீ சூளுரைக்கிறியா, உன்னை விட நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, வாடா நீயா நானா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்கள் இருவரும் நிற்க, கொல்ல வந்த யமனைப் போல அங்கே இருக்கக்கூடிய அந்த யானைகள் எல்லாத்தையும் வந்து கொன்று குவிக்கக்கூடிய ஆட்களும் அந்த இடத்துல இருக்க, நல்ல ஒரு உரையிலிருந்து உருவி அந்த வாளை வந்து அப்படி நல்லா அப்படி சுழட்டி சுழட்டி அந்த இடத்துல வர கையிலேந்திய வேலோடு யானையினுடைய மத்தகம், மத்தகம்னு அந்த யானையினுடைய ஃப்ரண்ட் பகுதி, அந்த மத்தகத்தை அப்படி பிளந்து நின்று அங்கே இருக்கக்கூடிய அந்த குதிரைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோபத்தினால் அந்த வாள் வீசும் பொழுது அந்த குதிரை ஓட்டக்கூடிய அந்த இதில் பட்டு அந்த குதிரைகள் வந்து தேர்லேருந்து தனியாக அப்படி பிரிஞ்சு போயிருமா. அப்படி இருக்கும் பொழுதும் அந்த பாகனை கூப்பிட்டு மறுபடியும் அந்த குதிரைகளை வந்து வாரி கட்டு அந்த இதில் சீக்கிரம் சீக்கிரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களும் அந்த இடத்துல நிறைஞ்சு நிற்க, விக்கிதம் வர்க்கிதம் வெல்லும் உபகண்டம் மத்திமம் சாரியை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து வகையான கதிகள். I'm sorry, இது என்னன்னு தெரியல, நான் இன்னொரு நாள் தெரிஞ்சுட்டு சொல்கிறேன். இந்த ஐந்து கதிகளை வந்து குதிரைகள் கட்டிக்கூடிய இருக்கக்கூடிய வாளகமாக குதிரை போர் செய்யக்கூடியவர்கள் எல்லாமே கொஞ்ச நேரத்துக்கு இதை நிறுத்து அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் அந்த இடத்துல இருந்தாங்களாம். நல்ல சிவந்த ஞாயிறு போல, ஞாயிறுன்னு என்ன? சூரியன். ஸோ சிவந்த ஞாயிறு போல நல்ல ஒளி மிகுந்த அந்த வேலேந்திய ஒருவனை காட்டி, அந்த வேந்தனை காட்டி, இவன் தான் என்னுடைய எதிரி அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு நேராக எதிர்த்து ஒரு அரசன் மேலே எதிர்த்து நிற்கிறான்னா இவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணும், இவன் தான் என்னுடைய எதிரி அப்படின்னு சொல்லி அவனுக்கு எதிர்த்தாக நிற்கக்கூடியவர்களும் அங்கே இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், என்னுடைய வீரத்தையும் என்னுடைய தோள்களினுடைய வலுவையும் வந்து இந்த இடத்துல அதனுடைய அந்த அந்த அத்தனையும் எனக்கு காட்டுறதற்காக இந்த திரும இந்த தத்தையினுடைய திருமணம் ஒரு வாய்ப்பாக அமைந்தது. தத்தையினுடைய திருமணம் வாழ்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முழக்கங்களோட அந்த வீரர்கள் வந்து அந்த இடத்துல இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு மனோநிலை படைத்தவர்களே அந்த போர்க்களத்துல வந்து இருந்தார்கள் அப்படின்னு சொல்ல, சி இது சீவகனும் அவனுடைய தோழர்களும் அவனுடைய தம்பிமார்களும் பார்ப்பதற்கு சிங்கமும் புலியும் போல இருந்தாங்க. அப்படி பாய்ந்தவங்க எங்கிருந்து வர்றாங்க எங்க போறாங்க அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே அந்த இடத்துல கம்ப்ளீட்டா. சிங்கமும் புலியை போல சீவகனும் அவனுடைய உடன் பிறந்தவர்களும் தோழ தோழர்களும் அந்த இடத்துல இருந்தாங்களாம். அவர்களுடைய அந்த அந்த பலம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, சூரியன் உதிக்கக்கூடிய அந்த மலை உச்சியை சங்கிலி போட்டு கட்டி அதை வந்து இழுத்துட்டு வரக்கூடிய அளவுக்கு அந்த தினம் அந்த தோள்களில் வந்து அந்த அளவுக்கு தினம் இருந்துதான். நீ எப்பேற்பட்ட ஆள் வந்தாலும் பார்க்கலாம், நீ இந்த உலகத்திலேயே எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் பார்த்துடலாம்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவர்களும், யானை கூட தான் போர் செஞ்சு விளையாடக்கூடிய அளவுக்கு தினசரி அவர்களுடைய வேலையே இதுதான். யானை கூட தான் வந்து அவங்க ஃபைட்டு ஜாலியாக சும்மா விளையாட்டுக்காக அப்படி அவர்கள் தினமும் போர் செய்யக்கூடியவர்களும் எப்பேற்பட்ட பகைவராயினும் வருக பார்ப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பயங்கர திறன் வாய்ந்தவர்களும் அந்த போரில் வந்து ஈடுபட்டு இருக்கும் இருந்தாங்க. அதே போல் இந்த பானை செய்கிறதுக்கு இந்த இப்படி சக்கரை மாட்டை சுற்றுவாங்கள்ல, அது இப்படி வேகமாக சுற்றினா தான் அந்த இது பானை சரியாக செய்ய முடியும். அது எப்படி வேகமாக சுற்றுதோ அதுபோல் இந்த சீவகனுடைய தம்பிமார்களான நகுலன் விபுலன் அவர்கள் இருவரும் தந்த குதிரைக்கு கடிவாளம் பூட்டி அந்த நல்ல வெற்றி மாலை அணிந்தவர்கள் வந்து அந்த உள்ள புகுந்து அப்படி போன அந்த ஒரு வேகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புகுந்து போய் அந்த மன்னர்களினுடைய மணி முடியும் சூளா மணி எல்லாத்தையும் அப்படி சிதறடிச்சிட்டு வந்தாங்களாம். இங்கே பார்க்கிறவங்களுக்கு இது இங்கே என்ன உள்ள ஏதாவது பறவை தான் வந்ததா இல்லை வந்தது குதிரையாடா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவர்களுடைய வேகம் வந்து அந்த இடத்துல அப்படி சொயின்னு போன அளவுக்கு இருந்தது. அந்த இடத்துல யானையினுடைய முகபடம், முகபடம் என்னன்னு அந்த யானைக்கு முன்னாடி அந்த அலங்காரம் வச்சிருப்பாங்களா, அதுக்கு பேர் முகபடம். அதில் குதிரையினுடைய குழம்பு படுது. குழம்புன்னு என்ன, குதிரையினுடைய அந்த கால் பகுதி அடிப்பகுதி, அந்த குதிரையினுடைய குழம்பு அழுத்தி போகுது அப்படின்னா என்ன, இவங்க யானையை கொல்ல அந்த குதிரை வந்து யானை மேலே தான் ஏறி போகுது. அப்போ இவங்களுடைய இவங்க எப்படி அந்த இடத்துல போர்க்களத்தில் இருந்திருப்பாங்கன்னு பாருங்களேன். இது என்ன வந்தது பறவையா இல்லை குதிரையா அப்படிங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு கட்ட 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 கட்டன்னு அந்த அரசர்களுடைய அந்த சூடாமணி அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் அப்படி கட்ட கட்டன்னு எல்லாத்தையும் கைப்பற்றிட்டே வந்துக்கிட்டே இருக்காங்களாம் பார்ப்பதற்கு. இதுல என்ன இன்னொரு பியூட்டினா, அந்த போர் வீரர்களில் அந்த யானையினுடைய தந்தத்தை எல்லாம் வெட்டி இதனுடைய மார்புக்கு அணிகலனா நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த யானை மேலேயே திருப்பி அப்படி தூக்கி போட்டுட்டு வருவாங்களாம். அந்த மாதிரி பயங்கர இது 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 ஒரு பொருட்டா அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்படி தூக்கி போட்டுட்டு வருவாங்களாம். அந்த அளவுக்கு அந்த இடத்துல வந்து ஃபெரோஷியஸாக அந்த இடம் இருந்ததாம். நல்ல பெருங்காயத்தையோட, அதாவது ஒரு பெரிய மரம், என்ன மரம் அப்படின்னு சொன்னால் இலவ மரம். அந்த இலவ மரத்தில் நல்ல வாழ் கொண்டு இப்படி வெட்டும் பொழுது அந்த மரம் இப்படி சாய்ந்து விழுகும் தெரியுமா? அப்போ அந்த சாய்ந்து விழுகும்போது அந்த இலவம் பழம்லாம் இப்படி உழுக்குனாலே கீழே விழுந்துரும். அதுபோல் கச்ச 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 கச்சான்னு அந்த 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 வாழ்பட்டு அந்த மரத்தை விட்ட அந்த அந்த மரத்திலிருந்து எப்படி வந்து அந்த இலவம் பழம் ரொம்ப ஈஸியாக அப்படி கடகடான்னு ஒரு ஒரு பெரிய ஒரு பொருட்டு இல்லாமல் அதெல்லாம் கீழே விழுகுதோ, அதுபோல் சீதத்தன் யாரு, சீவகனுடைய அப்பா, அவருடைய கையிலிருந்து பறந்த அந்த ஒரு வேல்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த போர் வீரர்களினுடைய தலைகள் எல்லாத்தையும் கட்ட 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 கட்டான்னு இது பண்ணிச்சு. அவர் அந்த இடத்துல சீதத்தனை பார்க்கறதுக்கு முருகப்பெருமானே அந்த இடத்துல நின்னாரோ ஏதோ, அந்த வார்த்தை எழுதியிருக்காங்க பாருங்க, அருள் சுரக்கும் கண்களையுடைய முருகப்பெருமான் போல இருந்தாராம் சீதத்தன் பார்க்கறதுக்கு. அந்த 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 சீதத்தனுடைய அந்த ஒரு நிலைப்பாடு இப்படி இருந்ததா, நல்ல அழகான நீல கடல் மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு நிறைவோ நுரை போலமும் நல்ல அழகான அந்த ஒரு முகத்தையும், நல்ல க கருகிய ஒரு வா வெள்ளையாக இருக்கக்கூடிய அந்த ஒரு வானத்தில் கருகிய முகில்கள் அப்படின்னா என்ன, கருகிய அந்த ஒரு வானத்தில் வானம் இப்படி சூழ்ந்து அதிலிருந்து அந்த மழை ஒழிஞ்சா எப்படி இருக்கும், அதுபோலவும் எல்லா விதமான அற நூற்களையும் கற்ற புத்திசேனன். ஸோ இது வந்து யாரு, சீவகனுடைய ஒரு தம்பி போல ஆனால் பயங்கர உற்ற தோழன் அவன் புத்திசேனன் அப்படிங்கிறவர். அவர் வந்து அந்த போர்க்களத்தில் எப்படி இருந்தாங்களா, யமன் தான் வந்துட்டான் வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய அரசர்களினுடைய தலையெல்லாம் கட்ட கட்டான்னு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அப்படி வெட்டி வீசிட்டு அவன் பாட்டுக்கு சொயிங்கன்னு அந்த இடம் புத்திசேனன். ஸோ நான் நிறைய சொயிங்கன்னு சொன்னேன்ல, போர்க்களம் அப்படி தான் இருக்குது. இவர்களுடைய வலு அந்த அளவுக்கு இருக்குது. இவங்க என்ன பண்ணினாலும் அத்தனை அரசர்களும் சேர்ந்து இவர்கள் மேலே ஜெயிச்சு மேலே வர முடியல. அங்கே இருக்கக்கூடிய அந்த வே வீரர்கள் மேலே அந்த நெஞ்சில் வந்து அம்பு பாஞ்சிருக்கிறது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கான், நம்ம இந்த மாட்டு வண்டி இருக்கு இல்லையா, அதில் அந்த பெரிய சக்கரத்தில் அந்த நடுவில் அச்சிலிருந்து இப்படி போனால் அந்த குச்சி குச்சியாக இருக்கும் இல்லையா, அந்த சக்கரத்துக்கு அந்த அச்சை இது பண்ணியிருப்பாங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னு சொன்னால் ஆரக்கால் அப்படிம்பாங்க. ஒன்றும் இல்லை, சைக்கிளில் போக்ஸ் கம்பி இருக்கு இல்லையா பார்த்தீங்களா, அதுதான் அதுக்கு பேர் ஆரக்கால். அந்த அம்புகள் வந்து வீரர்களுடைய நெஞ் மார்பில் அப்படி தேய்ச்சி நின்னாலும் அவர்கள் அந்த போர் புரியுறாங்க பாருங்க, அந்த வா மார்பில் வந்து அந்த அம்பு தேய்ச்சி நிற்கும் பொழுது அதை பார்க்கறதுக்கு அந்த வண்டியினுடைய ஆரக்கால் போல இருக்கும். அப்படியே கொடுகோட அத்தனை இது இருக்கும். அப்படி உடம்பு பூரா அந்த அம்புகள் தேய்த்திருந்தாலும் வீரர்களினுடைய அந்த போர் திறன் வந்து அந்த இடத்துல குறையவே இல்லை. அந்த அளவுக்கு அந்த மறவர்கள். ஸோ அதுதான் வீரர்கள் அவங்க. அவங்களுக்கு நேச்சுரலாகவே அந்த ஒரு அந்த டெஸ்டோஸ்டரனுடைய அந்த இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ மறவர்கள் வந்து பயங்கர வீரர்கள். ஸோ அவர்களுடைய அந்த ஆரக்கால் போல இருந்தாலும் அவர்களுடைய அந்த போர்த்திறன் குறையவே இல்லை அப்படின்னு சொல்லி இப்படி பொன்போல் புகழுடைய அந்த சீவகனுடைய தோழர்களும் தம்பிமார்களும் அந்த இடத்துல போரிட்டு இருக்க, சீவகனுடைய தோழர்களாகிய இவர்கள் எல்லாம் அங்கே போரிட்டு இருக்கும் பொழுது ஒரு இப்போ சீவகனுடைய பெருமையை நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். இப்போ சீவகன் வந்து இந்த இடத்துல இவங்களெல்லாம் கொன்று குவிச்சிட்டு இருக்கும்போது சீவகன் இன்னொரு இடத்துல ஆட்கள் எல்லாத்தையுமே கொன்று குவிச்சிட்டு இருக்காரு. அப்போது சீவகன் வந்து வேகமாக குதிரையில் போயிட்டு இருக்க கரெக்டாக தன்னுடைய தம்பியான யார், நந்தட்டன், கரெக்ட், அந்த நந்தட்டனை பார்த்து என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், நல்ல பிடரி மயிரையும் விரைந்து செல்லக்கூடிய ஆற்றலையும் உள்ள குதிரைகளினுடைய காதுகளில் நீ வந்து பற அப்படின்னு சொன்னால் அது பறக்கவும், இல்லை வேண்டுனால் நிற்கக்கூடியதும், ஸோ காற்றுல பறக்கக்கூடியதும் நில்லுனா நிற்கக்கூடியதும் உண்டான அந்த மந்திர சொற்கள் உனக்கு தெரியும்ல, அதனுடைய நம்மளுடைய துன்பம் தீர்க்க அதை குதிரைகளினுடைய காதில் படப்படி படும்படி நீ சொல்வாயாக அப்படின்னு சொல்ல, அண்ணன் சொன்னுக்கு மறுபேச்சு உண்டா? அந்த பையனும் சொல்கிறார், நந்தட்டனும் கரெக்டாக சொல்ல குதிரைகள் பறந்துதா பறக்கலையாங்கிறத நாளைக்கு பார்ப்போம். ஸோ இது இன்னும் போர் பெருசாக போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதை நாளைக்கு பார்ப்போம், எப்படி இருக்குது, அப்படி என்ன ஆகுது அப்படிங்கிறத நாளைக்கு சந்திப்போம். ஸோ போர் சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குல்ல? எஸ் எஸ் எனக்கே நிறுத்துறதுக்கு ஒரு மாதிரி எதாக தான் இருந்தாலும் பட் வேறு வழி இல்லைங்க, ரொம்ப பெருசு இன்னும் போர், இன்னும் எப்படி தான் போயிட்டுருக்குன்னு பாருங்கள். ஸோ குதிரை பறந்துதான் பறக்கலையான்னு நாளைக்கு பார்ப்போம். இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னால் லைக்கை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளை சந்திப்போம். அது வரையும் தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் உங்களை nithilan dhandapani. நன்றி.
வெற்றிவேல் வெற்றிவேல் வெற்றிவேல்.